Hi guys, welcome to Kalvimaalai channel. நம்ம T N P S C group two group four சிலபஸில் இருக்க தமிழ் சீரீஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தமிழ் புக்கில் சிக்ஸ்த்தில் டேர்ம் த்ரீல செகண்ட் இயர் வந்து முடிச்சிட்டோம். அதில் திருக்குறள் மட்டும் பெண்டிங் இருந்துச்சு. பார்த்துடலாமா? வாங்க பார்த்துடலாம். திருக்குறள். அறன் வலியுறுத்தல். அறன் வலியுறுத்தல். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீரப்பிற. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீரப்பிற. உள்ளத்துல குற்றம் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும், மற்றவையெல்லாம் வெறும் ஆரவாரமே அப்படின்னு சொல்றாங்க. உள்ளத்துல எந்த ஒரு குற்றமும் யாருக்குமே தீங்கு செய்யாத ஒரு குணம் இருக்கும்ல, எல்லாமே நல்லாதான் யோசிக்கிற ஒரு குணம் இருக்குல்ல, அதுதான் சிறந்த அறம்னு சொல்றாங்க. மற்றது எல்லாமே அறம்னு இது கணக்குல வரவே வராது, அது சும்மா ஆரவாரம் மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அறம்ன்றது ஒரு நீதி தவறாம கூட சொல்லலாம். நம்ம மனசுக்கு ஒரு கெடுதல் இல்லாம யாருக்கும் தெரிஞ்சுக்கூட ஒரு சின்ன இதுக்கு கூட சொல்லுவாங்கல்ல, சின்ன உயிருக்கு கூட எந்த ஒரு கெடுதலும் இல்லாம இருக்கிறாங்கல்ல, அவங்களதான் சிறந்த அறம் அறமாகும் அப்படின்றத சொல்றாங்க. மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்து அரண் ஆகல நிரப்பிற. அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் இந்நான்கும் இழுக்காய் என்றது அறம். அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்காய் என்றது அறம். அதாவது அழுக்காறு அப்படின்றது பொறாமை, அவானா பேராசை, வெகுளினா சினம், இன்னா சொல்னா கடுஞ்சொல் பேசுதல தான் சொல்றாங்க. இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்டான ஒரு திருக்குறள். இதை நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. அழுக்காறுனா என்ன, அவானா என்ன, வெகுளினா என்னன்னு இதை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. ஓகேவா? இந்த நான்கும் இல்லாம வாழ்வதுதான் அறம்னு சொல்றாங்க. மத்தவங்க மேல எந்த ஒரு பொறாமையோ பேராசையோ கோ கோவமோ இல்லாதவங்க இல்லாம இருக்கிறோம்ல, அதுதான் அந்த அப்படி வாழறதுதான் சிறந்த அறம் அப்படின்னு சொல்றாங்க. கடுஞ்சொல் பேசாம இருக்கிறது, இன்சொல் இருக்கும்போது கடுஞ்சொல் எதுக்கு பேசணும் நம்ம? மத்தவங்க மேல எவ்வளவுதான் கோவமா இருந்தாலுமே சரி, இன்சொல் பேசுறதுதான் கரெக்ட் அப்படின்றத சொல்றாங்க. அப்படி இருக்கிறது தான், அப்படி வாழறதுதான் சிறந்த அறம் அப்படின்னு சொல்றாங்க. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இந்நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அடுத்து ஈகை. ஈகை அப்படின்னா கொடை, மத்தவங்களுக்கு கொடுக்கறது தான் ஈகை அப்படின்னு சொல்லுவாங்க. வறியவருக்கு ஒன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீரது உடைத்து. வறியாருக்கு ஒன்று ஈவதே ஈகை மற்ற எல்லாம் குறி எதிர்ப்பை நீரது உடைத்து. இல்லாதவருக்கு தருவதே ஈகையாகும், மற்றவையெல்லாம் பயனை எதிர்பார்த்து செய்பவையாகும். அதாவது இப்ப பொருள் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொடுக்கறது தான் ஈகை அப்படின்றதுல வரும். ஓகேவா? கொடை அந்த மாதிரி சொல்லலாம். மத்தது எல்லாமே ஒரு பயனை எதிர்பார்த்து செய்யறது தான். வறியவர்களுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது மட்டும்தான் ஈகையில வரும், கொடையில வரும். மத்த எல்லாமே ஒரு பயனை எதிர்பார்த்து இது செஞ்சா நாளைக்கு நமக்கு அது கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு யோசிச்சு செய்யறது தான் அப்படின்னு சொல்றாங்க. வறியாருக்கு ஒன்று ஈவதே ஈகை மற்ற எல்லாம் குறி எதிர்ப்பை நீரது உடைத்து. அடுத்தது ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொள் தாமுடைமை வைத்திழுக்கும் வன்கண்ணவர்.
ஈத்துவக்கும் இன் இன்பம் அறியார் கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன் கணவர். ஓகேவா? இல்லாதவர்க்கு தருவதால் உண்டாகும் இன்பத்தை அறியாதவர்கள் பொருளை சேர்த்து வைத்து பின் அதனை இழந்து விடுவார்கள். அதாவது இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது ஒரு பெரிய இன்பம். அதை பத்தி தெரியாதவங்க தான் நான் பொருள் எல்லாம் இது என்னோடது, இது என்னோடது, என்னோடதுன்னு சொல்லி சேர்த்து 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 வச்சு அதை அப்படியே இழந்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்லாதவருக்கு கொடுக்கறத விட ஒரு பெரிய சந்தோஷம் எதுவுமே கிடையாது. அதாவது சந்தோஷத்திலே பெருசான சந்தோஷம் என்னன்னா மத்தவங்க சந்தோஷத்தை பத்தி பாக்குறது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரிதான் இல்லாதவங்களுக்கு கொடுத்து மகிழ்றதை விட பெருந்த சிறப்புன்றது இன்பம்ன்றது வேற கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இல்ல, அந்த இன்பத்தை பத்தி தெரியாதவங்க தான் அந்த பொருள் எல்லாம் என்னோடது என்னோடது, இது இன்னும் சேர்க்கணும் இன்னும் சேர்க்கணும்னு சொல்லி சேர்த்து சேர்த்து வச்சு லாஸ்ட்ல அதை இழந்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இன்னா செய்யாமை. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவனான நன்னையும் செய்து விடல். இன்னா அப்படின்றது துன்பம்னு சொல்லுவாங்க. துன்பம் செய்யாம இருக்கிறத பத்தி தான் திருவள்ளுவர் அது ஒரு பத்து குறள்ல சொல்லியிருந்தாரு. இங்க ஒரு மூணு குறள் கொடுத்திருக்காங்க. என்னன்னு பாத்துடலாம். இன்னா செய்யாத செய்தாரை ஒருத்தல் அவர் நான் நன்னையும் செய்து விடல். நமக்கு துன்பம் செய்தவர் நாணும்படி அவருக்கு நன்மை செய்வதுதான் அவரை தண்டிக்கும் வழியாகும். அதாவது நமக்கு ஒரு கெடுதல் செஞ்சிருப்பாங்க, ஒரு துன்பம் செஞ்சிருப்பாங்க, அவங்களே வெக்கப்படுற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு நல்லது செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது அவர் அதை விட பெரிய தண்டனை அவங்களுக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப யாருக்கா யாராவது நம்மள ரொம்ப கஷ்டப்படுத்துறவங்க இருக்காங்க, நம்மள துன்புறுத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்றாங்க, ஆனா அவங்களுக்கு நம்ம ஒரு நன்மை செஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை விட அவங்களுக்கு பெரிய தண்டனை எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்மையும் செய்து விடல். அறிவினான் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை. அறிவினான் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை. பிற உயிரின் துன்பத்தை தமது துன்பம் போல் கருதாவிட்டால் தாம் பெற்றுள்ள அறிவால் எந்த பயனும் இல்லை. அதாவது வேற ஒருத்தவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றப்ப நீ சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறது, சிரிச்சு மகிழ்றதுன்றதுல எந்த ஒரு பயனுமே கிடையாது. மத்தவங்க பிற உயிர் வந்து துன்பத்தை, பிற உயிரோட துன்பத்தை தம் துன்பம் போல் கருதாவிட்டால் தாம் பெற்றுள்ள அறிவில், நம்ம படிச்சதுக்கா இருந்தாலும் சரி, நம்ம அறிவு இருக்கோம் அப்படின்ற நம்ம இருக்கோன்றது எந்த ஒரு பயனுமே கிடையாது. அறிவினான் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை. அடுத்து எனைதானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மானா செய்யாமை தலை. எனைதானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மானா செய்யாமை தலை. நம் உள்ளம் ஏற்றுக்கொள்ளாத எச்செயலையும் எக்காலத்திலும் யாருக்கும் சிறிதளவு கூட செய்யக்கூடாது. அதாவது இப்போ ஒரு விஷயம் செய்ய போறோமா, செய்யலாமா வேணாமான்னு நமக்கு தோணும் போதே அது ஒரு தப்பான விஷயம் அப்படின்றது நமக்கு தெரியணும். அந்த மாதிரி எந்த காலத்துல எந்த சூழ்நிலையிலும் இந்த மாதிரி ஒரு செயலை யாருக்குமே சிறிதளவு கூட செய்யக்கூடாது. நம்ம உள்ளமே அதை ஏத்துக்காது. சரியா, இது செஞ்சா அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துடும், இது தப்பு அப்படின்றது நம்ம யோசிச்சுட்டு இருக்கும் போதே அதை எந்த ஒரு சுச்சுவேஷன்லயும் யாருக்கும் பண்ணக்கூடாது அப்படின்றதுதான் சொல்லியிருக்காங்க. எனைதானும் எஞ்ஞான்றும் யாருக்கும் மனதானாம் மானா செய்யாமை தலை. அடுத்து கொல்லாமை.
பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. தம்மிடம் இருப்பவற்றை பிற உயிர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து காப்பாற்ற வேண்டும். அதுவே அறநூலில் கூறப்படும் அறங்கள் கொடுத்து அறங்களில் சிறந்தது. அதாவது நம்ம கிட்ட இருக்கிறத பிற உயிர்களுக்கும் பகிர்ந்து கொடுத்து அவங்களையும் காப்பாற்ற வேண்டும். அதாவது இப்ப யாராவது இல்லாதவங்க இருக்கிறாங்கல்ல, கஷ்டப்படுறவங்க இருக்காங்கல்ல, நம்ம கிட்ட ஒரு இது கொஞ்சம் அதிகமா இருக்குன்னா அவங்களுக்கும் சேர்ந்து பகிர்ந்து கொடுங்க. அதே மாதிரி பகிர்ந்து கொடுக்கறதான் அறநூல்ல கூறப்படும் அறங்களில் சிறந்த சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. அடுத்து பெரியாரை பிழையாமை. ஆற்றுவர் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. ஆற்றல் உடையவர்களை இகழக்கூடாது. அதுவே தம்மை தீங்கிலிருந்து காத்து கொள்ளும் வழிகளுள் சிறந்த வழியாகும். அதாவது ஒரு அறிவாளி, ஒரு ஆற்றல் உள்ளவங்க இருக்காங்கன்னா அவங்கள நம்ம ம குறைச்சு மதிப்பிடக்கூடாது, அவங்கள இகழக்கூடாது, திட்டக்கூடாது, இது கூட தெரியல அவங்களுக்கு, ஏன்னா ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும் ஒரு விஷயம் தெரியல, அந்த மாதிரி இகழக்கூடாது. அதுவே நம்ம தம்மை தீங்கிலிருந்து காத்துக்கொள்ளும் வழிகள்ல சிறந்த வரும்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இருக்கிறது தான். ஏன்னா இப்ப ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அவங்கள இகழாம அவங்க கிட்ட இருந்து நமக்கு அது நிறைய விஷயம் கத்துக்கலாம். ஓகேவா? அவங்க கிட்ட போய் இது எப்படி பண்ணீங்க இது பண்ணீங்கன்னு சொல்லி நிறைய கத்துக்கலாம். அதே அவங்க இகழ்ந்துட்டு உட்காந்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு என்ன பயன்? எதுவுமே கிடையாது, தீமை தான் வந்து சேரும். அதுதான் சொல்றாங்க, ஆற்றல் உடையவர்களை இகழாதீங்க, அதுவே தம்மை தீங்கிலிருந்து காத்துக்கொள்ளும் வழிகள்ல சிறந்த வழி அப்படின்னு சொல்றாரு. ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. அடுத்து எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்தொழுகுவார். எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்தொழுகுவார். தீயினால் சுடப்படவர் பட்டவர் கூட பிழைத்து கொள்ள முடியும், ஆனால் பெரியவர்களுக்கு தீங்கு செய்தவர் தப்ப முடியாது. அதாவது தீயில சுட்ட புண்ணுல தீயில அப்படியே உள்ள போயிட்டு எரிஞ்சு போ, அதாவது தீய அவங்க மேல பட்டிருந்தா கூட அவங்களால பிழைச்சுக்கலாமா, ஃபுல்லா அவங்க ஊத்தி எரிச்சுக்கிட்டா கூட. ஆனா பெரியவங்களுக்கு தீங்கு செஞ்சவங்க கண்டிப்பா தப்பவே முடியாது, என்னைக்கா ஒரு நாள் கண்டிப்பா மாட்டுவாங்க. எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்தொழுகுவார். அவ்வளவுதான், பத்து குறள் பார்த்தாச்சு. ரொம்பவே சிம்பிளான குறள் தான், ஒரு வாட்டி நல்லா பாத்துக்கோங்க. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். திருக்குறள் டாபிக் வந்து யூனிட் எயிட்லயும் வரும், நமக்கு தமிழ்லயும் வரும். ஸோ ஃபுல்லாவே பார்த்துக்கோங்க. தேர்ட் டேர்ம் த்ரீல செகண்ட் இயர் ஃபுல்லாவே முடிச்சாச்சு. புக் பேக் கொஸ்டின்ஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, for more informations Kalvimaalai சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.